ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கங்க. அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க. அப்படி பேசிக்கிட்டே போகிறாங்க. பேசிக்கிட்டே போகும்போது இப்படி சொல்லிகிட்டே போகிறாங்க, பாத்தியாடா எனக்கு தானே வீட்டில் எவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, என்னத்தை எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை, வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே அவர் இன்னும் பக்கத்தில் உள்ளவர் சொல்கிறாரு, நிம்மதி இல்லை அப்படின்னுட்டு யாரையும் சொல்ல முடியாது, எல்லாரும் நிம்மதியோட தான் இருக்காங்களா, அவரவர் கஷ்டம் அவரவர் பட்டாதான் தெரியும், உனக்கு என்ன கஷ்டமோ சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருது. அந்த ஆற்றுல ஒரு மீன் நல்லா துள்ளி குதிச்சு விளாண்டுட்டு இருக்கு. உடனே அவர் சொன்னார், சத்த ஒரு மீனாவாது பிறந்திருக்கலாம், அங்கே பாரேன் அந்த மீன் என்ன அழகாக துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கு, அந்த மீனுக்கு கிடைச்ச சுதந்திரம் கூட எனக்கு கிடைக்கலையே, வீட்டில் எப்போ பாரு சண்டை, என் பொண்டாட்டி சண்டை, பிள்ளைகளு சண்டை, மருமக சண்டை, பேரம்பேத்தி சண்டை, எப்போ பாரு வீட்டில் சண்டை தான், நிம்மதியே இல்லை அப்படின்னுட்டு சொல்லிட்டு இந்த மீனாவையாவது பிறந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னார். உடனே பக்கத்தில் உள்ளவர் சொன்னார், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு, நீ சொல்கிற மீனே இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆக போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நல்லா துள்ளி துள்ளி விளையாண்டுட்டு இருந்துச்சு. அங்கேருந்து மேலேருந்து ஒரு பறவை வந்துச்சு. அந்த மீன் அப்படியே தூக்கி கவ்விட்டு போயிட்டு. உடனே அவர் சொன்னார், இப்போ பாத்தியா ஒரு சீன் நடந்துச்சே பாத்தியா அப்படின்னு. ஆமாம், அடப்பாவி நல்லா விளையாண்டுட்டு இருந்துச்சே பாவமே, கொக்கு தூக்கிட்டு போயிட்டு, ஐயோ ச்சே இது என்னத்தை தான் சொல்ல அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருந்தார். அப்போ சொன்னார் அவரு, இதுதான் வாழ்க்கை பாத்தியா, அதுக்கு தெரியுமா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாவ போகிறோன்னு சொல்லிட்டு அது விளாண்டுட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா அதை தூக்கிட்டு போயிட்டு அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவர் சொன்னார், இதுதான் இப்படிதான் இதுதான் வாழ்க்கை, அதனால அது அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, உண்மை அதுதான்ப்பா, என் வீட்டு சைடில் பாரேன், என் கண் எதிர இருந்து எங்கள் வீட்டிலலாம் அந்த காலத்தில் எவ்வளோ பணம் பணத்துலேயே தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்போ பாரேன் அவள் வீட்டு சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, அவள் பிள்ளைகள் வந்து வீட்டில் நின்றுட்டு சாப்பாடு எம்மா சோறு தங்கங்க, அவள் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பாட்டை கொடுத்து அப்படி இப்படிமா கஷ்டப்பட்ட. இன்னைக்கு அவள் பிள்ளைகள் கார் வாங்கியிருக்கு, பங்களா வாங்கியிருக்கு, அது வாங்கியிருக்கு, ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பணக்காரவனாலாம் இருந்தும் நம்ம வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவர் ஒவ்வொன்றா சொல்லி புலம்ப ஆரம்பிச்சார். அப்புறம் சொன்னார், இல்லை நம்மளுக்கு வயசாயிடுச்சு, ஆனால் அண்ணா இருக்கான் பத்தியா, நம்மளா சரி நம்ம யாருக்கும் எந்த பாவம் பண்ணலை, இன்னைக்கு நம்ம செத்தா கூட நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம், அது வேற விஷயம். ஆனால் அவன் இருக்கான் பத்தியா, அவன் வந்து வெறும் விளங்காதவன், அவன்லாம் சான்ஸே இல்லைப்பா, பரலோகத்துக்கு போகிறதுக்கு சான்ஸே இல்லை, அவன் என்ன இருந்தாலும் நரகத்துக்கு தான் போவான், அவனுக்கு வந்து பணம் இருக்குன்னு தான் பேர், ஆனால் அவன் ஒரு கஞ்ச பையன் அப்படி இப்படின்ட்டு ஓத்துறையா அப்படியே குறை சொல்லிகிட்டே வந்து உடனே பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது நீ கிடையாது, மேலே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தான் தெரியும், இறைவனுக்கு தான் தெரியும் எல்லாமே. இந்த மாதிரி யார் பரலோகத்துக்கு வருவா, யார் நரகத்துக்கு போவா அப்படின்னுட்டு சொல்லி அவர் தான் தீர்மானிக்கணும், நீ வந்து தீர்மானிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லாமல் போயிடுறான், இப்போ நடந்தவன் நாளைக்கு அடுத்த நிமிஷம் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு செத்துடுறான். அதனால நம்ம யாரையும் எதையும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு சொல்லி சொன்னார். உடனே இவர், இப்போ நீ என்னதாப்பா சொல்ல வாரா சாத்த, உன்கிட்ட பேசினா எனக்கு நிம்மதி இருக்கும் பார்த்தா உன்கிட்டையும் நிம்மதி இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே அவர் போயிட்டாரு. இதுதான் வாழ்க்கையில் நிறைய பேர் அடுத்தவங்களை சொல்லி சொல்லியே வந்து அவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கானே, அவன் பணக்காரா இருக்கானே, இவன் பணக்காரன், ஐயோ அவன் வீட்டில் கார் வாங்கியாச்சு, ஐயோ அவன் புது வீடு கட்டிட்டானே, அம்மா அவன் பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையே, எல்லாம் அடுத்தவன் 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 அடுத்தவன். என்னத்தை அடுத்தவனை சொல்லி என்ன சொல்ல முடியும்? அடுத்தவனை பார்த்து வாழாதீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் அடுத்தவனை பார்த்து வாழக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்கள நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. ஒருத்தங்களை பார்த்தா உடனே சொல்லு, இவனை பற்றி நான் சொல்லட்டா, இவன் இப்படி இப்படி தான் இருப்பான், நான் நல்லவனாக இருக்கான், இவனுக்கு எதிர்காலம் அப்படி வரும் இப்படி வரும், யாரும் நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி நம்ம அவனை பார்த்து இவன் நல்லா வருவான் நல்லா இருப்பான் அப்படின்னுட்டு நம்ம சொன்னோமா அவன் தான் லாஸ்ட்டில் கெட்டவனாக போயிடுறான். அதனால யாரையுமே எல்லாமே தெரிஞ்ச ஒரே ஜீவன் கர்த்தர் மட்டும்தான். அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அவன் நல்லவனா கெட்டவனா அவனுடைய இது எல்லாம் எழுதி வச்சிருக்கிறது ஜீவ புஸ்தகத்தில் ஆண்டவர் மட்டும்தான் அதை எழுதி வச்சிருப்பாரு. அவனுடைய நம்ம இருதயத்தின் யோசனைகளை அறிகிறது. நம்ம மனசுல ஒன்று நினைப்போம், ஒருத்தன் இப்போ நல்லவன் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிடுவோம். ஆனால் அவன் என்ன கேடு எண்ணம் பிடிச்சி அவன் நினச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அதனால யாரையும் நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அதிகாரமே கிடையாது. அவன் நல்லவன் அப்படின்னுட்டு சொல்றதுக்கும் நம்மளுக்கு தெரியாது, கெட்டவன் சொல்றதுக்கும் நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவனை பற்றி தெரிகிறது கடவுள் மட்டும்தான் தெரியும். அதனால யாரையுமே நீங்கள் குறை சொல்லாதீங்க, யாரையுமே எடுத்துக்காட்டு சொல்லாதீங்க. இவன் நல்லவனா இருக்கான், இவன் பரலோகத்துக்கு போயிடுவான், இவன் கெட்டவனா இருக்கான், இவன் எரி நரகத்துக்கு தான் போவான் அப்படின்னு சொன்னா. ஆனால் அவன்கிட்ட நல்ல எண்ணங்கள் நிறையா இருக்கும், நல்லா கொடுக்குற எண்ணங்கள் நிறையா இருக்கும். அதே மாதிரி யாரையாவது பார்த்தா கூட சிலவங்க இப்படி சொல்லிடுவாங்க, ஐயோ இவளுக்கு என்ன, இவாளுக்கு எப்படிலாம் இருக்குது, ஆனால் இவ என்னத்தை சொல்கிறான்னு. யாரையுமே லேசாக அப்படி எடை பார்த்து எடை போடக்கூடாது. அவங்க உள்ளத்தில் எவ்வளோ கவலைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, அதுவும் கடவுளுக்கு தான் தெரியும். அதனால் யாரையும் பார்த்து முகத்தை பார்த்து எடை போடாதீங்க.
அதே மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையில் தலையிடாதீங்க, அடுத்தவங்க பேச்சை எடுக்காதீங்க. நம்ம உண்டு, நம்மளை சுற்றி நம்மளுக்கு கடவுள் ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்காரு. நம்ம நல்லா ஜெபம் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். அதே மாதிரி அடுத்தவங்களுக்காக நம்ம விண்ணப்பம் செய்யும் போது ஏதாவது ஒரு குறைகள் கேட்கலாம், கேட்டு அதுக்காக ஜெபம் பண்ணலாம். அதே மாதிரி நம்முடைய தேசத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது. அது இல்லாமல் அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறத விடுங்க. யாராவது உங்களை பற்றி அடுத்த வீட்டு கதை சொல்ல வந்தாங்கன்னா ஐயோ வேண்டாம் அப்படின்னு அதுல இருந்து விலகிடுங்க. நம்ம எடுத்துக்காட்டு ஏதாவது ஒன்று சொல்ல வந்தோம்னு வைங்களேன், அதுதான் பெருசாகும். நாளைக்கு ஐயோ நான் இப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா உடனே இவ சொன்னா பாரு, அதுதான் பெருசாகும். அவங்க சொன்னதெல்லாம் மறந்துடுவாங்க. ஐயோ நம்ம சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் பிடிச்சிக்குவாங்க. ஆஹா ஒன்று தானே நம்ம போட்டோம், தூண்டில் அப்படி மீனை போட்டோம் பாரு, அதுக்குள்ள இருந்து இன்னும் இவ்வளோ விஷயம் இருந்திருக்கா அவ வீட்டில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். அதனால அந்த வெட்டி பேச்சு வெட்டி இது வேண்டாம். அதனால நிறைய வேலைகள் இருக்குது நம்மளுக்கெல்லாம், நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அடுத்த வீட்டு கதைகள் வேண்டாம், அடுத்த வீட்டு பேச்சு வேண்டாம், அடுத்தவங்களை நியாயம் தீர்க்க வேண்டாம், அடுத்தவங்களை என்ன பண்ணுறாங்க அவங்க முகத்தை பார்த்து நீங்கள் அடுத்த முகத்தை பார்த்து எடை போடாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை போல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்குன்னுட்டு ஒரு வாழ்க்கை இருக்குது. அன்றன்றுள்ள அப்போ குறையில்லாமல் தருகிறாரா ஆண்டவர், நன்றி சொல்லுங்க. போதும் என்கிற மனதுடனே கூடிய பக்தி தேவபக்தியே மிகுந்தாதே. நம்மளுக்கு போதும், இன்னைக்குரியதுக்கு இன்னைக்கு போதும், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. எனக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் நான் வெளியே காமிச்சிக்கவே மாட்டேன். உள்ளுக்குள்ளே நான் அழுதாலும் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நான் ஷேர் பண்ணிக்குவேன். ஆனால் ஆண்டவர்கிட்ட நான் சொல்லி அழுவேன், ஆண்டவரே எனக்கு இது வேணும்ப்பா, இது வேணும்ப்பா, எனக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஆனால் என் இருதயத்தின் யோசனைகளை அறிகிறது நீங்கள் மட்டும்தான். ஏன்னா நான் யார்கிட்டையும் சொன்னால் கூட யாரும் நம்பவும் மாட்டாங்க. ஏன்னா என்ன பார்க்க தெரியாது, யாருக்கும் தெரியாது, ஆனால் நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம இருதயத்தின் யோசனைகளை அறிகிறது யாரு? தேவன் மட்டும்தான். அதனால நீங்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா நிறைவேற்றுவார். இந்த நாளில், இந்த கிறிஸ்மஸ் நாளில் வந்து எத்தனையோ உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், நிறைய உதவி பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. நான் கூட நிறைய எப்போவுமே கிறிஸ்மஸுக்கு என் பிள்ளைகளுக்கு இருக்கோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நினைப்பேன். இப்பவும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் எத்தனை நாள், இன்னும் 25 நாள் இருக்குது. அதுக்குள்ளே கர்த்தர் நடத்துவார், ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். அது வந்து ஆண்டவர் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன உதவினாலும் நான் செஞ்சிருவேன். அப்போந்தான் எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்படி ஒன்று செஞ்சாதான் அது இன்னும் பிடிக்கும். அது மாதிரி நான் நினச்சிருக்கேன், கர்த்தர் நடத்துவார். அதே மாதிரி என்னுடைய சேனலை பற்றி சொல்லணும்னா எல்லாருமே சும்மா வெட்டி கதை, வெட்டி பேச்சு, அதே மாதிரி சமையல், இன்னும் குறிப்புகள், வீட்டு குறிப்புகள் அப்படி இருக்கிறது ஓகே. அதே மாதிரி வெட்டி பேச்சு, வேண்டாத கடை, வேண்டாத இதுக்கு தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வந்து டெய்லி கதை சொல்கிறோமா, நம்ம ஏதோ ஒரு வாட்டி பார்த்தா இவ சொன்ன கதையே சொல்லுவா, இவளை எங்கே பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுறீங்க. அப்படி யாரும் இருக்காதீங்க. என்னுடைய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் பண்ணுங்கள். இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். எப்போதாவது எனக்கு தோணுச்சுன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொன்னாதான் பண்ணுறீங்க. ஆனால் நான் வந்து அப்படி சொல்லலைனாலும் என்னுடைய வியூவர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு அது சொல்கிறது வந்து ரொம்ப பிடிக்காது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்மளே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி யாரும் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து அது சொல்கிறது எனக்கு என்னமோ பிடிக்காது. ஆனால் உங்ககிட்ட ஒரே ஒரு ஹெல்ப் தான், எப்படின்னா இதுவரை பண்ணலை அப்படின்னு சொன்னால் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னுடைய கதையை உங்கள் நண்பர்களுக்கோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ, இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ அறிமுகப்படுத்துங்க. ஏன்னா என்னைய வந்து இன்னும் வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது. சப்போஸ் என்னைய தெரிஞ்சவங்க எங்கேயாவது பார்த்தாங்கன்னா, ஸ்வீட்டி அக்கா நீங்கள் தானக்கா கதை சொல்லுவீங்க, உங்கள் கதையை பார்க்கேன், நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆண்டவருக்கு நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ஏதோ கண்காணாத இடத்துல இருந்து இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் இவ்வளோத்துக்குள்ளே உயர்த்தி கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதே மட்டும் இல்லாமல் இனி வந்து நிறைய பேர் யூடியூப்பில் நீ இப்படி இருந்தால் இப்படியே தான் இருப்பா, அதனால நீ வேற மாதிரி போ, வேற மாதிரி கொண்டு போ, வெளியில் போ, ஷாப்பிங் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணாதான் சப்ஸ்கிரைபர் ஏறும், அது ஏறும், இது ஏறுங்காங்க. நான் வந்து அப்படிலாம் பண்ணவே மாட்டேன். எங்கேயாவது போனால் நான் போனால் போடுவேன், இங்கே போனேன் அங்கே போனேன்னு. மற்றபடி அதுதான் வீடியோங்கிற மாதிரி நான் அது வந்து எனக்கு அது விருப்பம் இல்லை. ஏன்னா கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியமாக தான் நான் இதை நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சண்டே கிளாஸ் நடத்தி சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் கதை சொல்கிறது. அதனால நான் இது ஒரு ஊழியமாக தான் நினைக்கிறேன். அதனால் எனக்கு சப்போர்ட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, எல்லாருமே கதை பார்த்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டிங் எனக்கு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் எனக்கு யார் யார் பார்க்க. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் எனக்கு கதைக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, ஆனால் யூடியூப்பில் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. இனிமேல் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை நான் எதிர்பார்க்கேன். Okay, bye.